அந்த பாலிசியை ஏத்துக்க மாட்டீங்கன்னா அப்ப நிதியை கேட்காதீங்க, கொடுக்க முடியாது.
Who are you to say that? Who are you to say that? என்னட்ட இந்த பணத்தை நீங்க வாங்குறீங்களா இல்லையா?
சட்டத்தில் இடம் இல்லை.
என்ன சட்டம்? எனக்கு என்ன தெரியலையே.
அந்த நிதியை விடுவிப்பதற்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பேசுறார்.
இல்ல, எந்த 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 சட்டம்னு நம்ம முதல்வர் கேட்கிறார். பிஎம்சியை இங்க கொண்டு வரணும்னு எந்த சட்டம் சொல்றது? You want India to be divided into several states?
Divide பண்றதே நீங்க தான்றாங்க, தமிழ்நாடு தான் அதை பண்றாங்க.
ஆமா சார், பிரேக்கிங் இந்தியாவை பண்றது பாஜக. ஏன் அது நம்ம பிரைம் மினிஸ்டர் நீங்க ஏதாவது சொன்னா இந்தியாவுக்கே கெடுதல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களே. பிரைம் மினிஸ்டர்னா ஒண்ணு, தமிழ்நாட்டு எம்பிஸ்னா இன்னொன்னா. பாஜக பண்ணுகின்ற அயோக்கியத்தனத்தினால இந்த நாட்டையே துண்டாடிடுவாங்க போல இருக்கேன் சார். பிரேக்கிங் இந்தியா வந்துடும் போல இருக்கேன்
இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எந்த காலத்திலும் பிஜேபி தமிழ்நாட்டுல வர வாய்ப்பே இல்லைன்னு அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
சார். நான் அதை தாண்டி நான் இன்னொன்று சொல்றேன் சார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம்
வணக்கம் சார்.
சார். நாடாளுமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுகளை நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று அவையில பேசும்போது திமுக எம்பிக்களை நோக்கியும் தமிழ்நாட்டை குறிப்பதாகவும் நாகரிகமற்றவர்கள், அன்சிவிலைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். அது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திச்சு. முதலமைச்சருமே கூட அவருக்கு நாவடக்கம் தேவை அப்படின்னு அறிக்கை விட்டிருந்தாரு. இந்த சூழலில் இன்று நாடாளுமன்றத்தில் அவரை எதிர்த்து திமுக எம்பிகள் கருப்பு உடை அணிந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான ஒரு பெரிய மோதல் போக்கை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 2152 கோடி அதை கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட அவங்க முடியாதுன்னு இன்னும் கூட மறுக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார், எனக்கு நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து எனக்கு 1965 இஷ்யூலாம் ஞாபகம் வருகின்றது. அப்போ மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டில் ஆன்டி இண்டிய எஜிடேஷன், இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம்,
அதில் நான் மாணவனாக அதில் கலந்து கொண்டவன் சார். அதனால் வந்து எனக்கு ஹிந்தியே தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம், அல்லது சம்ஸ்கிருதம் கொஞ்சம் கூட ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய குடும்ப சூழல் காரணமாக எனக்கு ஓரளவு சம்ஸ்கிருதம் நீங்கள் பேசினா அல்லது சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள்லாம் சொன்னால் எனக்கு ஓரளவு புரியும். என்னால் பேசலாம் முடியாது. முன்னாடிலாம் எழுதி கொண்டிருந்தேன், இப்போ எழுதுறதெல்லாம் முடியாது. அந்த பழக்கமே விட்டு போச்சு. ஹிந்தியும் நான் வந்து பிகாம் படிக்கும்பொழுது என்னோடய செகண்ட் லாங்குவேஜ் வேறு வழியே கிடையாது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அதை தான் எடுத்துட்டாகணும். ஸோ அதனால் அதை நான் படித்து பாஸ் பண்ணினேங்கிறது வேறு விஷயம், டிகிரி வாங்குறது. அதை தாண்டி அந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய உடம்புலே ஊறின ஒன்று. இன்றைக்கி இல்லை, அந்த 1965லேருந்து.
இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை பல்கலைக்கழக நண்பர் திரு ராஜேந்திரன் அவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதல் பலி என்பது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திரு ராஜேந்திரன் அவர்கள். நீங்கள் இப்போ இன்னி கூட அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போனீங்கன்னா அவருடைய சிலை ஒன்று இருக்கும் என்ட்ரன்ஸில். ஸோ அதெல்லாம் எனக்கு நினைவு வருகின்றது. நீங்கள் எதற்காக ஹிந்தியை திணிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று மொழி, மூன்று மொழி என்ன சார் இது?
அது இந்தி திணிப்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
மூணு மொழி இந்தியாவில் 22 அஃபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்குது. அது படிக்கிறதுனால என்ன சார் பிரயோஜனம்? நான் என்ன கேட்குறேன், நான் ஏதோ ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தேன்னா எனக்கு ஓரளவு ஆங்கிலம் தெரியும், இப்போ ஏதோ சப்ஜெக்ட்ஸ்லாம் நான் படிச்சிருக்கேன். அதன் காரணமாகத்தான் நான் வந்தேன் ஒழிய எனக்கு பிகாமில் செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி படித்தேன். வீட்டில் சில என்னுடைய மாமாலாம் அவங்களாம் சரளமாக நான் நீங்களும் பேசுவது போல் அவங்கெல்லாம் சம்ஸ்கிருதம் தான் பேசக்கூடியவர்கள். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு சம்ஸ்கிருதம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமே அப்படின்னு நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா
இல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் வந்து விடாப்பிடியா இருக்கிறீங்க? காங்கிரஸ் ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல அவங்க ஏத்துக்கிறாங்கல்ல, உங்க கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ், அப்ப ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீன்னு கேக்குறாங்க.
இது அபத்தமான கேள்வி சார். ஃபெலிக்ஸ் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் நான் வெஜிடேரியன் நினைக்கிறேன், நான் வந்து வெஜிடேரியன். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 90% மக்கள் வந்து நான் வெஜிடேரியன். அப்படி இருக்கிறவங்கள 10% ஆட்களை பார்த்து 90% எல்லாரும் நான் வெஜிடேரியனாக இருக்கின்றார்கள், நீங்கள் மட்டும் ஏன் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டிங்கன்னு என்ன அர்த்தம்? How is it right?
அது உணவுன்றது அவங்க உரிமை இல்ல.
அதே மாதிரி தான் மொழி என்பது என்னோட உரிமை சார். உணவு என்பது சாப்பாட்டு உரிமை எனக்கு என்னுடையது என்றால், மொழி என்பது என்னுடைய உரிமை. அது வந்து என் உடலிலும் உதரத்திலும் கலந்த ஒரு உன்னதமான உணர்வு. அதை நீங்கள் எப்படி தப்பாக பேச முடியும்? ஆகவே அவர்கள், நான் இதை பலமுறை சில தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் கூட சொன்னேன். அதாவது இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற சினிமா ஒன்று, அதில் ஜாக்சன் துரையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒருத்தர் ஒருத்தர் பேசுவதுங்கிறது ரொம்ப பிரபலமான அந்த உரையாடல். அப்போ ஜாக்சன் துரை கேட்பார், எல்லோரும் பணிந்த பிறகு நீ மட்டும் பணியாதிருப்பது உனக்கு என்ன லாபமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவார், எல்லோரும் பணிந்த பிறகு நான் ஒருவன் மட்டும் உனக்கு பணியாதிருப்பது உனக்கு என்ன நஷ்டமா அப்படின்னு கேட்பார். அதே தான் நான் திருப்பி கேட்குறேன். ஆகவே எல்லாரையும் நீங்கள் அவங்கெல்லாம் ஒத்துட்டாங்க இவங்கெல்லாம் ஒத்துட்டாங்க, எனக்கு அந்த சுதந்திர தாகம் இருக்கின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சுதந்திர தாகம் இருந்தது. அந்த முன்னாடி இருந்த அந்த ராஜாக்களுக்கெல்லாம் கிடையாது.
இல்ல, அந்த பிஎம்சி பள்ளிகள் குறித்து ஒரு விஷயம் நேற்று நாடாளுமன்றத்துல பேசப்பட்டது. முதலமைச்சர் முதல்ல ஒத்துக்கிட்டாரு, அதுக்கப்புறம் ஒத்துக்கல, பல்டி அடிச்சிட்டாரு, அதுதானே உங்க சூப்பர் CM அப்படின்லாம் ஒன்றிய அமைச்சர் பேசினாரு. ஆமா, எங்க CM சூப்பர் CM தான் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கூட திமுக சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க பிஎம்ஸ்ரீ அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தயவுசெய்து அந்த லெட்டரை நீங்கள் முழுக்களும் பார்க்கணும் சார். என்ன லெட்டர் வந்து தமிழ்நாடு அரசு எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு, நம்ம ஒன்றிய அரசுக்கு ஆன எஜுகேஷன் செக்ரட்டரி எழுதின அந்த லெட்டரை பார்க்கணும். நாங்கள் வந்து கையெழுத்து போடுகிறோம், ஆனால் நாங்கள் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இருக்கின்றோம். இங்கே எஜுகேஷன் செக்ரட்டரி தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி தான் நாங்கள் நடப்போம். அது வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டான்னு வேண்டாம்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஆகவே அதை வேண்டான்னு தான் ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன தப்பு? இதில் சூப்பர் CM என்ன சிஎம்னு கிண்டல் பண்ணுறதுனா என்ன அர்த்தம்? யார் சிஎம், யார் சூப்பர் CM அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசணும். அநாகரிகமான பேச்சாக இருக்குது.
இல்ல, திமுக எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் சொல்றதுல என்ன தவறு இருக்குன்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு.
அதான் அவருக்கு ஒரு உணர்வு கிடையாது சார். தமிழ்நாட்டினுடைய மக்களை பற்றி அவருக்கு எந்த விதமான உணர்வும் கிடையாது.
இல்ல, தமிழுக்கான முக்கியத்துவம் தான் இந்த மும்மொழி கொள்கையே.
இல்லை அபத்தமான என்ன சார், எப்படி சார் அது? நான் கேட்குறேன், என்னப்பா
இல்ல, மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க தமிழ் படிப்பாங்க, தமிழ் வளரும்.
எந்த எந்த இப்போ நான் நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் இப்போ வந்துட்டுருக்கு. நானே உதாரணமாக சொல்கிறேனே, நான் I use to interact with top people in Delhi, இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸோடெல்லாம் அவங்களோட பேசிகிட்டே இருக்கும்பொழுது நான் சொல்கிறது காமர்ஸ் செக்ரட்டரி, ரொம்ப சீரியஸான இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி, இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருப்போம், இங்கிலீஷில் பேசிகிட்டே இருப்போம். திடீர்னு ஹிந்தியில் ஆரம்பிச்சிடுவாங்க அவங்க, சேஸ்ட் ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களுக்கு இயல்பாக வரக்கூடியது அந்த வார்த்தை, அந்த அந்த மொழி. ஆகவே அது என்னால் புரிஞ்சுக்க முடியும், பதில் சொல்ல முடியுமே, என்ன ஏதோ முழிச்சுட்டு இருப்பேன் நான். என்ன நான் அப்புறம் அவங்க கேட்டதுக்கு நான் இங்கிலீஷில் பதில் சொல்லுவேன். நீ ஏன் ஹிந்தியில் பேச மாட்டேன்ற? எனக்கு தெரியாது சார், நான் பேச முடியாது அப்படின்னு.
தெரிஞ்சாலும்.
தெரியும், இல்லை இல்லை தெரியும்னா எனக்கு புரோக்கன் ஹிந்தி தெரியும். நான் வந்து ரொம்ப பிரமாதமாக ஃப்ளூவெண்ட்டாலாம் பேசுறதெல்லாம் முடியாது. எனக்கு ஒர்க்கிங் நாலேஜ், அதாவது டாக்ஸியில் போகணும், ஆட்டோவில் போகணும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சில ஏதாவது இப்போ பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இது என்ன என்ன விலை அப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் நான் பண்ண முடியும். சில ஹோட்டலில் போனால் ஆர்டர் பண்ண தெரியும். இது வந்து சாதாரணமான மக்களோட பழகக்கூடிய
ஆனா இப்ப நிதி கொடுக்கிற விஷயத்துல இவ்வளவு தூரம் மோதல் போக்குன்றத எப்படி பாக்குறீங்க? இது
அதான் நான் இல்லை, அதான் பிஎம்சி அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பிஎம்சி எனக்கு வேண்டாம், ஏன் இங்கே ஸ்கூல் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இல்லை? உனக்கு நீ வேண்டானா வேண்டான்னு விட்டு போக வேண்டியதானே. அந்த அளவுக்கு உனக்கு செலவு இல்லைன்னு எடுத்துக்க வேண்டியதுதான் அந்த பிஎம்சி.
இல்ல, அதனால மாணவர்களுக்கு இழப்பு, அதை தமிழ்நாடு அரசு செய்யறாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன் சார். இது இது அதாவது மக்களை அயோக்கியத்தனமாக திசை திருப்புகின்றார்கள் நான் நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது அது என்னது? சர்வ சிக்ஷா அபியான், அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிறது. அதாவது அனைவருக்கும் கல்வி. அது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருந்து 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ், இப்போ LKG to 12th standard வரைக்கும் அதுதான் அதுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுறான்னு கேட்டால், நீ பிஎம்சி கையெழுத்து போடலை, நீ அது போடுறேன்னு சொன்னீ, ஏன் போட மாட்டேன்னு சொன்னு கேட்டா, எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு அது வேண்டாம் எனக்கு.
எல்லாத்தையும் உள்ளடக்கி அந்த ஒரு திட்டத்துல கொண்டு வந்துட்டாங்க.
ஆனால் நீங்கள் சமக்ர சிக்ஷா அபியானம் கொடுக்கணும், அந்த அதுக்கு நீ எஜுகேஷன் செஸ் நீ எல்லாத்தையும் வாங்குறியா இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாங்குறியா இல்லையா?
இல்ல, ஆனா பாஜகவினர் தொடர்ச்சியா அந்த பிரச்சாரத்தை செய்யறாங்களே. இப்ப வந்து
இல்லை சார், நான் ஒரு முக்கியமான விஷயம், அந்த அண்ணாமலை இப்போ பேசுன உங்களுக்கு இப்படி சொன்னார்னு சொன்னேன். யார் சார் அந்த எம்பிஸ்லாம்? எங்கேயும் திடீர்னு போய் எங்கே உட்காந்துட்டாங்களா?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான்.
அப்போ அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 40 எம்பிசியும் பார்த்து அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு பேசுகிறாருன்னா எந்த அளவிற்கு ஆணவத்தின் உச்சத்தில் அவர் வந்து பேசுகின்றார்.
இல்ல, அவரு அந்த வார்த்தையை திரும்ப பெற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
நான் if it is hurting you I வித்துட்றாங்கிறார் அவர். அதை வந்து ஜஸ்டிஃபை பண்றாரு இவர். தமிழ்நாட்டு மக்களை சொன்னேன், ஏன் அது நம்ம பிரைம் மினிஸ்டர் நீங்கள் ஏதாவது சொன்னால் இந்தியாவுக்கே கெடுதல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களே. வெளிநாட்டுக்கு போன போது பிரைம் மினிஸ்டரை பற்றி குறையாக பேசினார்னு இந்தியா இறையாண்மைக்கு எதிராக பேசினார் அப்படின்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்றீங்களே. ஏதாவது ராகுல் காந்தி போனார்னா அப்ப பிரைம் மினிஸ்டர்னா ஒன்று, தமிழ்நாட்டு எம்பிஸ்னா இன்னொன்னா.
ராகுல் காந்தியை சொன்னாங்க.
தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்கள். அவங்களை நீங்கள் கேவலமாக பேசினா தமிழ்நாட்டு மக்களை பேசுவதாகத்தான் பொருள். அதனால திரு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசுவது என்பது தவறு. நம்ம தமிழ்நாட்டு மக்களை கேவலமாகப்படுத்துறாரு அண்ணாமலை.
இல்ல, அவங்களும் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்கல்ல சார். இப்ப தமிழிசை நேரடியா போனாங்க.
அதை பண்ணிட்டு யார் என்ன யார் அது யார் என்ன பிஸ்கட்டை கொடுத்து பையா பையா ஓடியா ஓடியா பிஸ்கட்டு தரேன் கையெழுத்து ஓடு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தா ஏன் இதெல்லாம் எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? அது அதை பண்ண
இல்ல, தமிழிசை சொல்றாங்க, மக்களை சந்திக்க விடுங்க, என்னை ஏன் தடுக்கிறீங்க?
எங்கே நின்று நடுத்தர நின்றுட்டு இப்போ டிராஃபிக் இருக்கக்கூடிய இடத்துல டிராஃபிக்கை நிறுத்தி விட்டு இங்கே இவங்களுக்கு ஏன் சோ what?
ஒரு முன்னாள் கவர்னர் வந்து நிக்கிறாங்க.
அதனால நீங்கள் வந்து முன்னார் கவர்னருங்கிறதுனால நீங்கள் வந்து டிராஃபிக் இருக்கக்கூடிய இடத்துல நடுத்தர நின்றுட்டு நீங்கள் எல்லாத்தையும் கைது வாங்கணும்னு செஞ்சால் முடியுமா? நீங்கள் போங்க, வீடு கூட போங்க, முன்னார் கவர்னர் நான் வருகிறேன், எனக்கு கையெழுத்து போடுங்கள், எனக்காவது போடுங்கள் அப்படின்னு போய் இப்போ தமிழிசை போய் தெரு தெருவா போய் கேட்டு வரட்டுமே. என்னதுக்கு நடுத்தரில் நின்று கேட்குறாங்க?
இல்ல, ஏற்கனவே கவர்னர் கூட நமக்கு பல விஷயங்கள் முரண்பாடுகள் இருக்கு. அவரு கூட போராட வேண்டியதா இருக்கு. இப்போ ஒன்றிய அரசு கூட இந்த மோதல் போக்குன்னா அப்ப அவங்க நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே நிதி பற்றாக்குறை இருக்கு, பள்ளி கல்வித்துறை அதனால பாதிக்கப்படுது, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப போராட்டத்தின் மூலமா இதை வாங்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார் வேற வழி இல்லை சார். யாது சில பிரின்சிபல்ஸு இவங்க சொல்கிறாங்க, சில குறிக்கோள்களோட இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்பது செயல்படுகின்றது. தமிழை நான் எப்பவும் தூக்கி தான் பிடிப்பேங்கிறாங்க. தமிழுக்கும் அமுதென்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதெல்லாம் தமிழ் நான் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் தமிழை படிக்கிறாங்க வெளி மாநிலங்களில் கேட்குறாங்க. இங்கே வந்து ஹிந்தி பிரச்சார சபான்னு இருக்கே, அதே போல் தமிழ் பிரச்சார சபான்னு எங்கேயா இருக்கா கேட்குறது நியாயமாக தானே இருக்குது. அதை வளர்க்குறதுக்காக நீ பணம்லாம் செலவு பண்ணுறியோ இல்லையோ? இது மாதிரி
இல்ல, இந்த திட்டத்தின் மூலமா அது வளரும்ல கொஞ்சம் கொஞ்சமா.
எதுக்காக நான் ஏன் என்னுடைய நம்ம அதாவது கிட்டத்தட்ட 25
அண்ணாமலை சொல்றாரு, என்னுடைய மகன் எல்லா மொழியிலையும் கத்துக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன்.
சார். ஏன் என்னுடைய பேரன் பேத்திகள்லாம் எனக்கு என்ன நினைக்கிறேன்னா, அவங்களாம் இன்னைக்கு மாடர்ன் அவுட்லுக்கோட இன்னைக்கு என்ன டெக்னாலஜியோ அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உதாரணமாக நான் இப்போ உங்களுக்கே சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது பிரான்ஸுக்கு நான் 1978 முதல் முறையாக போகின்றேன். அப்போ என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் வெஜிடேரியன், எனக்கு அது எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னே தெரியாது. என்னத்தையா சாப்பிட்டுடுவோமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நிறைய நேரத்தில் பசியோடயே இருந்துட்டு 2-3 நாள்லேயே ஓடி வந்துட்டேன்னு அது வேறு விஷயம். ப்ரெட்டையும் இது யோகட்டையும் வாங்கிட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் போகிறேன். இப்போ போன வருஷத்துக்கு நான் போனேன். அப்போ என்னென்னா எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. கையில் ஒரு மொபைல் இருக்குது, அந்த ஆப்பை அமைக்கிறேன்னா அந்த யூஸ் பண்ணிட்டேன்னா அதில் எது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வருது சார். டிரான்ஸ்லேட் இன்டு தமிழ் அப்படின்னு அமைக்கினோம்னா அது என்னன்னு வரப்போகிறது. அப்போ நான் அதை நான் சாப்பிட்டு போகிறேன். எனக்கு இப்போ நான் அங்கே ஃப்ரெஞ்சு தெரியலன்னு எனக்கு ஒன்றும் வருத்தப்படவே இல்லை. வேண்டியது
இல்ல, ஆனா ஒரு மொழியில இருக்கிற அந்த பண்பாடு, அறிவு, அந்த அந்த மொழியில இருக்கிற இலக்கியங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
நான் யார் வேண்டான்னு சொன்னேன் சார். இன்னைக்கு காளிதாசனுடைய சாகுந்தலத்தில் படிக்க வேணாம், அந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறது எப்போ யாருக்கு என்ன வேணுமோ அவ தெரிஞ்சுக்கிட்டு போட்டான். எனக்கு இப்போ எனக்கு வயத்து பழப்புக்காக நான் வேலைக்கு போகணும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன எக்யூப் பண்ணிக்கிறது இந்த ஹிந்தி வேண்டாம், எனக்கு இங்கிலீஷ் இருந்தால் போகிறோம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஹிந்தி தேவை என்கின்ற பட்சம் நான் சொன்னேன் பாருங்கள். இப்போ நான் வடநாட்டுக்கெல்லாம் போனேன்னா எனக்கு இருக்கிற ஹிந்தி எதுக்கு போகிறது, இங்கே வா அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு அது போகிறோம்.
சார் ஹிந்தி படிக்க வேணாம் சார். நீங்க தெலுங்கு படிங்க, கன்னடம் படிங்க.
எதுக்கா சார்? எனக்கு நான் வந்து ஆந்திராவுக்கு நான் நிறைய தடவை போயிருக்கேன். இன்ஃபேக்ட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 700-800 தடவை நான் ஹைதராபாத் போயிருக்கேன். அதே போல் ஆந்திரா முழுக்களுமே கிட்டத்தட்ட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு அதுக்காக நான் தெலுங்கு கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷு அங்கே இருக்கிற மக்களோட என்னால் எப்படி பழக முடியுமோ அப்படி பழகி நான் அவங்களோட கன்வர்ஸ் பண்ணி நான் ட்ராவல் பண்ணிட்டு தான்.
தமிழ் சார் ரொம்ப கஷ்டப்பட்டேன்றாங்களே. இங்கிலீஷ்லாம் நான் பேசல, நான் தெலுங்கு கத்துக்கிட்டு அங்க பயிற்சி எடுத்து பேசினேன்.
சரி, அதுக்காக நான் ஒரு 4 நாளைக்காக நான் இதுக்காக கஷ்டப்பட்டு தெலுங்கு கற்றுக்கணுமா? என் ட்ராவல் டூர் அந்த அந்த ட்ராவலுங்கிறது ஒரு 4 நாள். ஹைதராபாத்தை பற்றி கவலையே கிடையாது. நான் சொன்னேன், நாங்கள் ஹிந்தி ஏதோ பேசிடலாம், ஏதோ புரோக்கன் ஹிந்தி என்ன, அதாவது ஒரு ஏதோ அவன் புரிஞ்சுப்பான். அவன். ஒரு தடவை நான் வேடிக்கையாக சொல்கிறேனே, வேடிக்கையில் சீரியஸாக நடந்தால் வேடிக்கையாக இருக்கும். பாம்பேயில் நான் வேணும்னா என்னோடய ஆஃபீஸ் காரெல்லாம் உண்டு, அதை யூஸ் பண்ணாமல் நான் வந்து சில இடங்கள்லாம் போகிறதுக்கு நான் வந்து ஆட்டோவில் போவேன், டாக்ஸியில் போவேன். இப்போ நான் செம்பூருக்கு போயிட்டுருக்கேன். அது எப்படி போகணும்னு சொல்லிட்டு வழியை சொல்லிட்டுருக்கேன் ஹிந்தியில்.
ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீ தமிழ்நாட்டுக்காரர் தான், நான் உங்களை அங்கே அழிச்சுன்னு போய் கொண்டு விட்டுறேன். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹிந்தியெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள்?
அந்த டாக்ஸி டிரைவர் தமிழே பேசுறாரு.
ஆமாம், என்ன பார்த்துட்டு மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது அவருக்கு தமிழான்னு. ஸோ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறீங்க? நான் அழகாக நீங்கள் எந்த இடம் எனக்கு தெரியும், நான் கொண்டு வந்து செம்பூர் அம்பேத்கர் ராஸ்தா கி துவாரா செம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் கி சாம்னி அப்படிலாம் நான் நினைச்சே ஒன்று சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அதெல்லாம் வேண்டாம், கஷ்டப்படாதீங்க சார் நீங்கள். சார் இது நான் நார்த்தில் நிறைய ஊருக்கு போயிருக்கேன், யூபியெல்லாம் போயிருக்கேன். எனக்கு இந்த புரோக்கன் ஹிந்தி விஷயம் நான் என்னால் பண்ண முடியாது. அது because
இல்ல ஆனா சார், ஆனா ஒரு பாலிசியை கொண்டு வராங்க ஒன்றிய அரசு. அந்த பாலிசியை நீங்க எப்படி வேணான்னு சொல்வீங்க?
அந்த பாலிசி you cannot. அது என்ன, யார், who is you, who are you to decide? நான் சொன்னேன் நான் ஒரு பாலிசி இதை சொன்னேன்.
கல்வி ஒத்திசை பட்டியலில் இருக்கு.
ஆமாம்,
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்.
நான் ஒத்துக்கலை. நீங்கள் தானே அழகாக சொல்லி கொடுக்குறீங்க, நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கலை சார், எனக்கு இது போருங்கிறேன். இன்ஃபேக்ட்டு ஒரு நிமிஷம், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சார், எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பியூட்டிஃபுல் ஆர்டிக்கிள் ஒன்று இருந்தது.
இல்ல ஒத்துக்கலைன்னா கொடுக்க முடியாது.
டாக்டர் சுவாமிநாதன் அங்கிலேஷ் ஐயர்னு அவர் எழுதியிருந்தார். என்னென்னா, தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் மக்கள்லாம் நம்ம தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கின்றது, தமிழக மக்கள் நல்லபடியாக எல்லா பல இடங்களில் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் you must thank Thiru Annadurai. அவருடைய இரட்டமொழி கொள்கை, இரண்டு மொழி கொள்கையினால் அவங்க தமிழை படிச்சிருந்தாங்க, இங்கிலீஷ் படிச்சிருந்தாங்க, இங்கிலீஷ் நல்ல பாண்டித்யம் பெற்று விட்டார்கள். அதனால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவு வளர்ந்து கொண்டிருக்கின்றது, உலக அளவு அரங்கிலும் அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு 20 வருஷத்துக்கு முன்னாடியே thanks to the two languages formula of Annadurai Tamil Nadu is growing அப்படின்னு எழுதியிருந்தார் அவர்.
இல்ல இன்னொரு மொழி கத்துக்கிட்டா இன்னும் வளரலன்றாங்க.
எனக்கு வேண்டாம் சார், நான் தான் சொன்னேன் சார், நான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, என் கையிலேயே எல்லா மொழியும் இருக்குது sir.
சரி, அந்த பாலிசியை ஏத்துக்க மாட்டீங்கன்னா அப்ப நிதியை கேட்காதீங்க, கொடுக்க முடியாது.
Who are you to say that? Who are you to say that? என்னட்ட இந்த பணத்தை நீங்கள் வாங்குறீங்களா இல்லையா?
நம்ம பணம் அது.
நம்ம தமிழ்நாட்டு மக்கள் யாருமே காரணா காசு கொடுக்கலையா? இங்கேருந்து எஜுகேஷன் செஸ் நீ வாங்குறியே இல்லை, அந்த பணத்தை நீ கொடுக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
சட்டத்தில் இடம் இல்லை.
என்ன சட்டம்? எனக்கு தெரியலையே.
அந்த நிதியை விடுவிப்பதற்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பேசுறார்.
இல்லை, எந்த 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 சட்டம்னு நம்ம முதல்வர் கேட்கிறார். எந்த சட்டத்தின்படி நீ வந்து மூணாவது மொழியை கற்றுக்கொண்டால்தான் உனக்கு நான் பணம் கொடுப்பேன்னு சொல்றது எந்த சட்டம்? பிஎம்சியை இங்கே கொண்டு வரணும்னு எந்த சட்டம் சொல்றது? எந்த சட்டம் சார் சொல்றது?
சார் இப்படியே இவங்களும் கேட்கறாங்க, அவங்களும் பேசுறாங்கன்னா என்னதான் முடிவு?
சார் இது வந்து இதான் முடிவு என்ன ஆகும்னா, I am telling you sir, I have travel enough in around the world. ஒரு உதாரண கிளாசிக் எக்ஸாம்பிள், நீங்கள் பங்களாதேஷுக்கு போய் பாருங்க. அங்கே ஒரு நீங்கள் இதில் டாக்கால போய் இறங்கினீங்கன்னா பல இடங்களுக்கு நீங்கள் போகிறாங்க, எடுத்துன்னு அழிச்சுன்னு போகிறாங்கன்னா ஒரு இடத்துக்கு அழிச்சுன்னு போவான். இந்த இடம் தான் மொழி போர் தியாகிகளுக்காக இருக்கக்கூடிய நினைவிடம்னு ஒன்று வச்சிருக்கான். பங்களாதேஷ்ங்கிறது உருவானதுக்கு காரணமே லாங்குவேஜ். பெங்காலி லாங்குவேஜை சப்ரஸ் பண்ணிட்டு அவங்க உருதுவை கொண்டு வரணும் பாகிஸ்தான் ஆரம்பித்ததுலேருந்து மிகப்பெரிய போராட்டம் அது பல வருஷங்களாக நடந்து பல உலக தாய்மொழி தினமே அதுதான் சார்.
உலக தாய்மொழி தினமே அப்படிதான் வருது.
அப்போ இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி you want India to be divided into several states.
இல்ல, டிவைட் பண்றதே நீங்க தான்றாங்க, தமிழ்நாடு தான் அதை பண்றாங்க.
ஆமா சார், பிரேக்கிங் இந்தியாவை பண்றது பாஜக. பிரேக்கிங் இந்தியாவை பண்ணுகின்றது இதுக்கு அடிப்படையாக ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஒழுங்கா இருக்கக்கூடிய நாட்டை நீங்க அநியாயமாக கெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இந்தியாவில் இருக்கிற வேற ஒரு மாநிலத்தின் மொழியை கத்துக்குங்கன்னு நாங்க இணைக்கிறோம், அவங்க டிவைட் பண்றாங்க வேணான்னு.
சரி, எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு இங்கிலீஷ் பேசினா அவன் புரியுது சார். நான் இப்போ ஹைதராபாத் நீங்கள் போங்க, அங்கே பேச முடியாது இங்கிலீஷு. பாம்பே போனால் பேச முடியாதா? டெல்லி போனால் பேச முடியாதா? எங்கெங்கே முடியுமோ பார்த்துப்போம். இப்போ இன்ஃபேக்ட் இப்போ என்னால் அந்த தெலுங்கு வேணும்னா இப்போ நான் ஆப்பில் போட்டேன்னா எனக்கு தெலுங்குல வந்துடும் சார். என்ன வேணுங்கிறது நான் எனக்கு I am able to do that. நான் ஃப்ரான்ஸை பற்றியே பேசலை, I am talking about our own country. பஞ்சாபுக்கு போனால் என்னால் என்ன வேணுங்கிறது எனக்கு தேவையானதை நான் அங்கே ஆப் மூலமாக பார்த்துட்டு போகிறேன்
இப்ப நாடாளுமன்றத்துல நேற்று பேட்டி கொடுக்கும்போது கூட நாடாளுமன்ற வளாகத்துல எம்பி கார்த்தி சிதம்பரம் கூட சொல்லியிருந்தாரு, இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எந்த காலத்திலும் பிஜேபி தமிழ்நாட்டுல வர வாய்ப்பே இல்லைன்னு. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
சார். நான் அதை தாண்டி நான் இன்னொன்று சொல்கிறேன் சார். பாஜக வளரட்டும், வளராத போனால் போகட்டும். ஒருமை நிறைந்த நாடு, ஓர் உயிராய் அமைந்த நாடுங்கிற இந்த பாரத தேசத்தை அவர்கள் பிரிவினைக்கு கொண்டு போகின்றார்களோ என்ற மிகப்பெரிய கவலை எனக்கு இருக்குது சார். பாஜக பண்ணுகின்ற அயோக்கியத்தனத்தினால இந்த மும்மொழி கொள்கையை வச்சுட்டு அவங்க வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க, இதுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான், மன்ரேகாவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான், ஜிஎஸ்டியில் நஷ்டம் எனக்கு வருஷா வருஷம் 20,000 கோடிங்கிறான், அது கொடுக்க மாட்டேங்கிறான். அப்புறம் இங்கே ஏதாவது இயற்கை பேரிடர்லாம் வருதுன்னா அதற்கு காம்பன்சேஷன்னா கொடுக்க மாட்டேங்கிறான். அப்படியே பண்ணிட்டு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது அந்த தமிழ்நாடுங்கிறது அப்படியே கிரிப்பிள் பண்ணுற மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா இது இந்த நாட்டினை பிரிவினைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு செயலாக்கத்தை பாஜக செய்து கொண்டிருக்காங்க. அவங்க வளரட்டும், வளரா போனால் போடணும், இந்த நாட்டையே துண்டாடிடுவாங்க போல இருக்கேன் சார். பிரேக்கிங் இந்தியா வந்துடும் போல இருக்கேன். இது நல்லதில்லை சார். அதாவது ஒரு மொழிங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அங்கம் ஒரு மனிதனுக்கு. நீ அதை நீ கற்றுக்கோயன், இதையும் கற்றுக்கோயன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மொழி 25 மொழி போயிருக்காமே சார். இந்த உத்தரப்பிரதேச போனால் அது அங்கே இருக்கிற லாங்குவேஜ் என்னையோ நேட்டிவ் லாங்குவேஜ் போச்சு. குஜராத்தில் இருக்கிறது அவங்க அங்கே இருக்கிற அவங்க குஜராத்தி தான் பேசுகிற மொழி, அதுக்கெல்லாம் வளர்ச்சி இல்லை. ஏன் மகாராஷ்டிராவில் தடவை யாரோ ஒருத்தர் பேசிட்டார், இங்கே ஹிந்தி தான் வேணும், மராட்டியே வேண்டாம்னு சொன்னோன்னா அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு ஃபட்னாவிஸ். ஏன் நீங்கள் அந்த மொழி மேலே கை
ராஜஸ்தானி மொழி, ஒரியால வந்து மைத்ரி.
இருங்க, இது எங்கே இருக்குது அதெல்லாம்?
எங்கே எல்லாமே போன எல்லா இடத்துக்கும் போனால் ஹிந்தி ஹிந்தி ஹிந்திங்கிறான். அந்த மாதிரி என்னோட இனிமை தமிழ் மொழி இனிது அப்படிங்கிற மாதிரி நான் பெருமையாக எனக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது கனியை பிழிந்திட்ட சாறு அப்படின்னு பாரதிதாசன் பாடுறாரு. அதை நான் கொண்டு போய் இழந்துட்டு இவங்களுக்காக நான் வந்து ஹிந்திக்காக நான் அந்த என்னுடைய மொழியை இழக்கிறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களா? என்ன ஆகும் அது? டெஃபினட்டாக சொல்கிறேன் சார், இது வந்து தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த உணர்வுகளை நீங்கள் வந்து சிறுமைப்படுத்தி தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த எம்பிஸ் எல்லாம் நீங்கள் வந்து என்னவோ அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ராட்டிக்லாம் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அதிகாரம் ஆட்சி எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக இது வந்து பிரிவினைக்கு போகக்கூடிய ஒரு நிலைமையை பாஜக தள்ளுகின்றது. ஒருமையான அந்த பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் இவர் பாரதியார் பாடும்பொழுது அவ்வளோ பெருமையாக பாடின அந்த நாட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின அந்த சுதந்திரத்தை இவங்கெல்லாம் எல்லாம் சீர்குலைத்து விடுவார்களோ என்ற பயம் ஏற்படுகின்றது. தனித்தனியாக இப்போ இந்த யுகோஸ்லேவியா எடுத்துங்க, ரைட்? அதே மாதிரி நிறைய ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நான் பிரேக் ஆனதுக்கு மொழியும் ஒரு காரணமாக அமைந்தது. ஆகவே தயவுசெய்து அந்த மாதிரிலாம் ஒரு டேஞ்சரஸ் பாத்தில் போகாதீங்க. எனக்கு நான் என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்ன, சில பேர் தமிழ்நாட்டிலிருந்து இது எம்பிஎஸ் தான் சொன்னாங்க, டிஎம்கே எம்பியை பார்த்து தான் சொன்னாங்க, இன்னும் எனக்கு கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லதே இல்லை, நல்ல போக்காகவே நான் பார்க்கல சார்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.